சிவபெருமானை மகிழ்விக்கணும்னா அன்பை தவிர வேறு ஒரு டூலே கிடையாது. ஞானம்னா அன்புடையவராக இருத்தல். அப்ப இந்த பெருமான் தந்திருக்கிறது கீழே ஒரு மூலாதாரத்தின் மேலே ஒரு எனர்ஜி ஒன்று கொடுத்துருக்கார். சுத்தமாயையிலேருந்து நமக்கு கொடுத்த ஒரே ஒரு டூல் சுத்தமான டவல். அதை வச்சு எல்லா கருவிகரணங்களையும் தூய்மை பண்ணிக்கலாம். நாம் என்ன பண்ணிட்டோம், அந்த டவலையும் அழுக்கு பண்ணிட்டோம். அந்த டவலையும் அழுக்காக போச்சு. இப்போ கீழேருந்து கிளக்கும் போது அது சூக்கும, பைசந்தி, மத்திம, தொண்டைக்கிட்ட வரும்போது அதுக்கு வைகரின்னு பேர். வெளியில் வரும்போது தூல வைகரி. இங்கே சூக்கும பேசுகிறோம், பேச்சா வருகிறது. அது இந்த எத்தனை ஸ்டேஜ். அப்போ நம்மை தூய்மைப்படுத்தி கொள்வதற்கு மிகச்சிறந்த வழி எது என்று கேட்டால் சொல்லு. அந்த சொல் நம்மை சீக்கிரமாக துரிதப்படுத்தும், தூய்மைப்படுத்தும், விரைந்து தூய்மைப்படுத்தும் என்கிற காரணத்தினாலே தான் இந்த சொற்களை கொண்டு நம்மை தூய்மைப்படுத்துவதற்கு எல்லா அருளாளர்களும் சொற்களையே ஆயுதங்களாக, சாதனங்களாக தேர்ந்தெடுத்தார்கள். ஞானசம்பந்தர் 4000 பாட்டு, திருநாவுக்கரசர் 4000 பாட்டு, சுந்தரர் 1000 பாட்டு. ஏன் எல்லாம் பாடல்களாக அருளி செய்தார்கள்? அருணகிரிநாதர் ஏன் திருப்புகழாக அருளி செய்தார்? ஏன் இவ்வளவு அருளி செய்ய வேண்டும் என்று கேட்டால், நம்முடைய கருவிகரணங்களிலே இருக்கக்கூடிய தூய்மை கேட்டை, அழுக்கை நீக்குவதற்கு இந்த பதிகங்கள், அருளாளர்கள் அருளி செய்த பாடல்கள் விரைந்து அவை போக்கும் என்கிற காரணத்தினாலே அந்த சுத்தமாயையிலே தோன்றிய நாதத்தை வைத்து நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ளுகின்ற அந்த சாதனத்தை, விரைவாக செய்து கொள்கிற சாதனத்தை நம்முடைய அருளாளர்கள் பதிகங்களாக, திருமுறைகளாக நமக்கு அருளி செய்திருக்கிறார்கள்.